இந்த கதையில் இடம்பெற்றுள்ள அனைத்தும் கற்பனையே. இந்த காணொளி AI உதவியுடன் உருவாக்கப்பட்டது. எனவே உச்சரிப்பு பிழைகள் இருக்கலாம். மேலும் காட்சிகள் பொருந்தி இருக்காது. இந்த கதைகள் சிறுவர்களுக்கு ஏற்றதல்ல.
இருளின் தாக்கம் மிக அதிகமாக இருந்தது. மழைக்காலம் என்பதால் நிலமெங்கும் ஈரம் கோர்த்து சேறும் சகதியுமாக இருந்தது. அந்த மலைச்சாலையில் அமராவதி கை மின்கல விளக்கை பிடித்துக்கொண்டு தன்னுடைய மெல்லிய சேலையால் தன் தலைக்கு முக்காடு போட்டுக்கொண்டு நடந்தாள். அமராவதிக்கு வயது 40 இருக்கும். இவள் இப்படி இரவு பொழுதில் சிரமப்பட்டு இந்த மலைப்பாதையில் தனியாக நடந்து போவது இவளின் மகன் மதியழகனால்தான். இவள் மகன் மலையின் உச்சியில் இருக்கும் சிவன் கோயிலில் தமிழக அரசின் மதுவகைகள் ஏற்படுத்திய மயக்கத்தில் கிடக்கிறான் என்று அவன் தோழர்கள் மூலம் செய்தி அறிந்து இப்போது அவனை கூட்டி வர நடந்து கொண்டிருக்கிறாள். அமராவதி சித்தாள் வேலை செய்யும் பெண். தன் மகனையாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எவ்வளவோ முயன்றாள். ஆனால் அவன் பள்ளிக்கூடத்தை சிறைக்கூடமாக பார்த்தான். சிறையிலிருந்து தப்பித்த கைதி போல் பள்ளிக்கூடத்தின் பக்கம் தலை வைத்து படுக்கக்கூட மறுத்துவிட்டான். வேறு வழியின்றி அவனையும் தன்னுடன் கலவை வேலைக்கு அழைத்துச் சென்றாள். ஒரு கட்டத்தில் கலவை வேலையில் இந்த மதியழகன் தேர்ச்சி பெற்றுவிட்டான். மேசனாக மாறிவிட்டான். ஒரு நாளைக்கு 800 வரை சம்பாதிக்கிறான். ஆனால் குடிக்கு அடிமையாகிவிட்டான். சம்பாதித்த பணத்தில் பெரும்பகுதியை தமிழக மந்திரிமார்களின் சாராய நிறுவனங்களுக்கு நிதியுதவி செய்து கொண்டிருக்கிறான். இவனுக்கு ஒரு திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்று அமராவதிக்கு ஆசை. ஒரு குடிகாரனுக்கு யார் பெண் கொடுப்பார்கள்? யாரையாவது ஏமாற்றித்தான் கட்டி வைக்க வேண்டும். தரகன் ஒருவனுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து தன் சொந்த சாதியில் நல்ல அப்பாவியான மணப்பெண் ஒருத்தியை தேடி பிடிக்க சொல்லியிருக்கிறாள் அமராவதி. அப்பாவியான பெண் என்ற ஒருத்தி இப்பேரண்டத்தியே இல்லை என்று அறிந்தும் இந்த நிபந்தனையை அந்த தரகனிடம் வைத்தாள் அமராவதி. அப்பாவியான பெண்ணை தேடும் எல்லோருக்கும் நல்ல வாயாடியான பெண்ணை அப்பாவி பெண் என்று சொல்லி முடிச்சு போடுவதில் தரகர்கள் வல்லவர்கள். லேசான குளிர்காற்று வீசத் தொடங்கியது. மீண்டும் மழை வருவதற்கான அனைத்து அறிகுறிகளும் அந்த இரவில் தென்பட்டன. வானத்தில் மின்னல்கள் ஏற்படுத்தும் வெளிச்சத்தில் திரண்ட மேகங்கள் பூதங்கள் போல் தெரிந்து தெரிந்து மறைந்தன.
இருளை மின்னல் எவ்வளவுதான் வெட்டி துண்டாக்கினாலும் இருள் எப்போதும் ஒன்றாகிக் கொண்டே இருந்தது. மலையின் உச்சிக்கு வந்து சேர்ந்திருந்தாள் அமராவதி. ஒரு மின்னல் வெட்டியது. கண்ணுக்கெட்டும் தூரத்தில் சிவன் கோயில் மின்னல் வெளிச்சத்தில் கணநேரம் தெரிந்து இருளில் மறைந்தது. அந்த மின்னலுக்கான இடியோசை வானத்தை நொறுக்குவது போல் கேட்டது. அவள் கையிலிருந்த மின்கல விளக்கின் வெளிச்சம் சிவன் கோவிலைத் தொடும் அந்த வேளையில் ஒரு மின்னல் வெட்டியது. அந்த மின்னல் அமராவதியின் அருகில் வெட்டியது போல் அவளுக்குத் தெரிந்தது. அந்த இடமே வெள்ளை வெளிச்சத்தை போர்த்தியது போல் பளீரென்று இருந்தது. அவளால் நகர முடியவில்லை. அந்த வெளிச்சத்தில் மாட்டிக்கொண்டு விட்டது போல் அவள் உணர்ந்தாள். மிக மிக மெதுவாக அந்த வெளிச்சம் கரையத் தொடங்கியது. எல்லா வெளிச்சமும் கரைந்த பிறகு அமராவதி ஒரு ஆற்றங்கரையில் நின்றிருந்தாள். அந்த ஆற்றங்கரையில் அவளைச் சுற்றி முல்லை செடிகள் வெள்ளை பூக்களுடன் மலர்ந்து படர்ந்து கிடந்தன. அவள் குழப்பத்துடன் சுற்றும் முற்றும் பார்த்தாள். மயில்கள், மான்கள், கிளிகள், சிட்டுக்குருவிகள் அந்த பகுதி முழுவதிலும் தென்பட்டன. மாமரங்கள், பலா மரங்கள், கொய்யா மரங்கள், வாழை மரங்கள் அதன் போக்கில் வளர்ந்து பூக்களையும் காய்களையும் பழங்களையும் காட்டியபடி ஆற்றின் மறுகரையில் தெரிந்தன. அவள் நின்றிருந்த பக்கம் நல்ல சமமான செம்மண் வயல் இருந்தது. அந்த வயலின் செம்மண் நன்றாகச் சிவந்து இருந்தது. அந்த வயலின் நடுவில் ஒரு பெரிய இயந்திரம் போல் ஏதோ இருந்தது. அதன் அருகில் ஒரு இளைஞன் அந்த இயந்திரத்தை இயக்கிக் கொண்டிருந்தான். அமராவதி மெல்ல அந்த இளைஞனை நோக்கி நடந்தாள். அவன் இயக்கிக் கொண்டிருந்த இயந்திரம் தறி போல் தெரிந்தது. அப்போதுதான் அமராவதி கவனித்தாள். அந்த இயந்திர தறியின் அருகில் ஒரு பெண் தார் ராட்டையை இயக்கிக் கொண்டிருந்தாள். அந்த இளைஞனை நெருங்கிய அமராவதி, தம்பி, இது என்ன இடம்? நான் எப்படி இங்கே வந்தேன்? நீங்கள் ரெண்டு பேரும் யாரு? இது என்ன எந்திரம் என்று தன் குழப்பத்தை தீர்த்து கொள்ள எல்லா கேள்விகளையும் ஒரு சேர கேட்டாள். அந்த இளைஞன் மெல்ல அமராவதியை திரும்பி பார்த்தான். அவன் மிக அழகு பொருந்திய இளைஞன். அவன் அமராவதியை பார்த்துச் சிரித்தான். என்னுடைய பேரு முருகன், இது என் மனைவி வள்ளி என்று ராட்டையை இயக்கும் பெண்ணை கைகாட்டினான் அந்த இளைஞன். இது என்ன இடம்? நான் எப்படி இங்கே வந்தேன் என்று மீண்டும் கேட்டாள் அமராவதி. இந்த இடம் உயர்நிலை பரிமாணம் என்று அழைக்கப்படும் இடம். இந்த எந்திரம் பேரண்ட தறி என்று அழைக்கப்படும். நான் பேரண்ட தறியோட்டி. இந்த தறியை வைத்துத்தான் உங்க பேரண்டத்தை நான் நெய்கிறேன். இந்த தறியில் சிறிது நேரத்திற்கு முன் கொஞ்சம் குறையோட்டம் ஓடிவிட்டது. அதன் விளைவாக நீங்கள் இங்கே வந்துவிட்டீர்கள். பயப்பட வேண்டாம். இங்கே நீங்கள் எந்த சங்கடமும் இல்லாமல் எங்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று சிரித்த முகத்துடன் பதில் சொன்னான் முருகன். அமராவதிக்கு ஒன்றும் விளங்கவில்லை. நீ எங்க தமிழ் கடவுள் முருகனா? உன்னை பார்த்ததில் மகிழ்ச்சி அப்பனே. எப்பா முருகா?
என் மவன் அங்கே அவதிப்படுவான். என்ன, திரும்ப அனுப்பிவிடு என்றாள் அமராவதி. அது முடியாது தாயே. குறையோட்டம் ஓடியதால் உங்கள் பேரண்டத்தை அறுத்து எறிந்துவிட்டேன். இப்போது புது பேரண்டத்தை நெய்யத் தொடங்கிவிட்டேன். உங்கள் பேரண்டத்தால் எனக்கு நேர விரயமானதுதான் மிச்சம் என்று சொன்னான் முருகன். என் மகனுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டாள் அமராவதி. குறையோட்டம் ஓடியதால் உங்கள் பேரண்டத்தை தறியிலிருந்து நான் அறுத்தபோது நீங்கள் எப்படியோ பிரிந்து இங்கே வந்துவிட்டீர்கள். இதுபோல சில நேரங்களில் நடக்கும். பேரண்டத்தை நசுக்கி மீண்டும் ஆற்றல் இழைகளாக மாற்றிக் கொடுக்கும் எந்திரத்தில் உங்கள் பேரண்டத்தை கொண்டு போய் போட்டுவிட்டேன். உங்களுக்கு இனி யாரும் கிடையாது. இந்த உயர்நிலை பரிமாணத்தை தாண்டி ஒன்றுமில்லை. இங்கே உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்து கொண்டிருக்க பழகிக் கொள்ளுங்கள் என்று முருகன் சொன்னான். முருகன் சொல்வது எதுவும் அமராவதிக்கு விளங்கவில்லை. அமராவதி மெல்ல வள்ளியின் அருகில் அமர்ந்தாள். வள்ளி தார் ராட்டையை நிறுத்திவிட்டு தன் தூக்கு பானையிலிருந்து ஒரு முறுக்கை எடுத்து அமராவதியிடம் நீட்டினாள். அதை அமராவதி வாங்கி சாப்பிடத் தொடங்கினாள். முறுக்கு சுவையாக இருந்தது. அதே வேளையில் முருகன் பேரண்ட தறியை ஓட்ட ஆரம்பித்தான்.